நமது விருச்சிகம் ராசி நண்பர்களுக்கு இந்த தை மாதம் ராசி பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். ராகு நான்காம் இடத்தில் இருந்தால் தாயார், வீடு, சுகம், மன அமைதி ஆகியவற்றில் சில போராட்டங்கள், நிலையற்ற தன்மை, மனக்குழப்பங்கள் வரலாம். தாயுடன் பிரிவோ, பிரச்சனைகளோ, சொந்த ஊரில் நிம்மதியின்மையோ இருக்கலாம். அதே சமயம் தாய், வீடு, சொத்துக்களில் அதிக ஈடுபாடு, எதிர்பாராத வகையில் பொருள் சேர்க்கை, விசேஷ யோகங்கள், சில சமயங்களில் தாயின் வழிகாட்டுதல் முன்னேற்றம் போன்ற பலன்களும் உண்டு. கேது பத்தாம் இடத்தில் இருந்தால் தொழில் மற்றும் சமூக அந்தஸ்தில் அமைதி, பற்றின்மை, தனித்துவம், ஆழ்ந்த கவனம் மற்றும் மர்மமான வெற்றி போன்ற பலன்களைத் தரும். சில நேரங்களில் மன அழுத்தத்தையும் தொழில் மாற்றங்களையும் தரலாம். ஆனால் சாதகமாக இருந்தால் உச்சம் நல்ல வீட்டில் இருந்தால் அமைதியாகச் சாதிக்கும், கர்மாவின் மூலம் உயர்ந்த நிலையை அடைய உதவும். இதற்கு கணபதி வழிபாடு மற்றும் தியானம் சிறந்த பரிகாரங்கள். ஐந்தாம் வீட்டில் சனி இருந்தால் பொதுவாக குழந்தை பாக்கியம் தாமதமாகும் அல்லது சில சவால்கள் இருக்கும். ஆனால் சனி பலமாக இருந்தால் நல்லது பலன்கள், தாமதமானது ஆனால் உறுதியான வெற்றி, காதல், கல்வி போன்றவற்றில் நிதானம் மற்றும் கர்மாவின் தாக்கத்தால் பொறுப்புகளைக் கற்றுக்கொள்ளுதல் போன்ற பலன்களைக் கொடுக்கும். வியாழன் எட்டாம் வீட்டில் இருப்பது மறைமுக விஷயங்கள், திடீர் பணவரவு, நீண்ட ஆயுள், வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் மாற்றம் போன்றவற்றைக் குறிக்கும். பொதுவாக இது செல்வ செழிப்பு, ஆன்மீக வளர்ச்சி, பங்குதாரர் அல்லது பரம்பரை சொத்து மூலம் லாபம் தரும். ஆனால் சில நேரங்களில் எதிர்பாராத சவால்கள், உடல்நலம் பிரச்சினைகள், கடன் சுமை போன்ற எதிர்மறை பலன்களையும் தரலாம். புதன் மூன்றாம் வீட்டில் இருப்பது ஜாதகருக்கு நல்ல புத்திசாலித்தனம், விரைவான கற்றல் திறன், சிறந்த தகவல் தொடர்பு திறன்கள், சகோதர சகோதரிகளுடனான உறவுகள், குறுகிய தூரப் பயணங்கள் மற்றும் பேச்சுவார்த்தைகளில் நன்மைகளைத் தரும். சூரியன் மூன்றாம் வீட்டில் இருந்தால் ஜாதகருக்கு தைரியம், சகோதரர்கள், முயற்சி, தகவல் தொடர்பு, குறுகிய பயணங்கள், கலைத் திறமைகளில் ஆர்வம் இருக்கும். ஆனால் சில நேரங்களில் ஈகோ, பிடிவாதம், சிறு தகராறுகள் வரலாம். மூன்றாவது வீட்டில் செவ்வாய் பொதுவாக ஒரு தைரியமான, உறுதியான மற்றும் ஆற்றல் மிக்க ஆளுமையைக் குறிக்கிறது. தொடர்பு, கற்றல் மற்றும் உடன்பிறந்தவர்களின் உறவுகளில் வலுவானவர். ஆனால் ஆக்கிரமிப்பு, பொறுமையின்மை மற்றும் மனக்கிளர்ச்சியான பேச்சு ஆகியவற்றிற்கான ஆற்றலைக் கொண்டவர். சுக்கிரன் மூன்றாம் வீட்டில் இருப்பது பேச்சிலும் எழுத்திலும் கவர்ச்சி, கலைத்திறமை, இலக்கிய ஆர்வம், சகோதரர்களிடம் அன்பு, குறுகிய பயணங்கள் மற்றும் சொகுசுப் பொருட்கள் மீது ஈர்ப்பு போன்ற பலன்களைத் தரும்.